நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து வசூலில் ஒரு மாபெரும் சாதனை படைச்சிருக்கு. அதிகமாக வசூல் செய்த டாப் 3 இடங்களில் இருக்கிற கோலிவுட் படங்கள் வந்து சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது முதல் இடத்துல 2.0 திரைப்படம் இருக்குது, 700 to 800 கோடி அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. ஜெயிலர் திரைப்படம் ரெண்டாவது இடத்துல இருக்குது, 605 to 650 கோடி அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. இப்போ மூன்றாவது இடத்துல கூலி படம் இணைஞ்சிருக்கு. கூலி திரைப்படம் வந்து 600 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. இப்போது கூலி படம் ரன்னிங்லேயும் இருக்குது, அதுவும் குறிப்பிடத்தக்கது. இந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே விக்கிபீடியாவில் தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் வெளியாயிட்டிருக்கு. கூலி திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 200 கோடியை தாண்டி இருக்குது 17 நாளில் அப்படிங்கிற அந்த தகவலும் வெளியாகிருக்கு. மொத்தத்தில் superstar Rajinikanth அவர்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கு கிடையாது, பாக்ஸ் ஆஃபீஸ் Emperor அப்படிங்கிறத அடிக்கடி நிரூபிச்சுட்டே தான் இருக்காங்க ஒவ்வொரு படத்தின் மூலமாகவும்.